காவியம் பாடவா காதலே.
தங்கச்சி என்னாச்சுமா? என்ன பிரச்சனை? எதா இருந்தாலும் அண்ணன்ட்ட சொல்லுமா. உனக்கு அண்ணன் நான் இருக்கேன்.
என்ன நீங்க இருக்க நம்பிக்கையில தானே இங்க வந்தேன். எங்களுக்கு வேற யார் இருக்கா? அதுவும் எனக்கு யாருன்னே இருக்கா? நீ மட்டும் தானே.
ஆமாமா, என்ன பிரச்சனை? என்னாச்சு? மாப்பிள்ளை எதுவும் சொன்னாரோ?
இல்லனே, அன்னைக்கு அந்த வீடு பால் காய் போடனே அவர் அருவாளை தூக்கிட்டு வெட்ட வந்தார்ல.
யாருமா? என்ன அருவாளு?
மைனி உங்ககிட்ட ஒண்ணுமே சொல்லலையோ?
அகிலாண்டோ, என்ன பிரச்சனை?
ஆனந்தப்பா, ராசாத்தி எல்லாத்தையும் சொல்லிருப்பான்னு நினைச்சிட்டு நான் சொல்லாம இருந்துட்டேன். அன்னைக்கு அந்த வீடு பால் காய் பண்ணி சரோஜாவும் ஆனந்த் போனாவல்ல, உங்களுக்கு கூட தெரியுமே ஆனந்தப்பா, அன்னைக்கு தான் பிரச்சனை நடந்திருக்கு.
பிரச்சனையா? என்ன பிரச்சனை?
என்ன என் புருஷனை அவ கூட அனுப்பி வைக்கணுமா? நான் முடியாதுன்னு சொல்லி தடுத்ததுக்கு நீ அருவாளை தூக்கிட்டு வெட்ட வந்துட்டாருன்னு அந்த மீனாவோட அண்ணே.
என்னமா சொல்றா? அவரு வெட்ட வந்தாரா?
ஆமாடே, சம்மந்தின்னு கூட பார்க்காம அருவாளை தூக்கிட்டு வெட்டுறதுக்கு வந்து நின்னுட்டாரு. என் புருஷனை அந்த வீட்டுக்கு விட மாட்டேன்னு சொன்னதுக்கு அருவாளை தூக்கிட்டு வெட்டுறதுக்கு வந்துட்டாருனே.
எவ்வளவு தைரியம் இருந்தா அவர் உன்னைய வெட்டுறதுக்கு வந்திருப்பாரு. சும்மா விடக்கூடாதுமா அவரை. அவர்கிட்ட மட்டும் தான் அருவா இருக்கு, அந்த அருவா மட்டும் தான் வெட்டணும்னு நினைச்சிட்டு இருக்காரோ? ஏன் என்கிட்ட அருவா இல்லையோ?
ஆனந்தப்பா, இப்படி வெட்டுவேன் குத்துவேன் சொல்றதுனால தான் உங்ககிட்ட நான் எதையுமே சொல்றதில்ல. அந்த பிரச்சனை அப்ப நடந்துச்சு, அதோட விடுங்க. இப்ப எதுக்கு நீங்க மறுபடியும் அதை கிளறீங்க?
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காரு அந்த ஆளு? என் தங்கச்சிக்கு கேக்குறதுக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டாரோ? எப்படி அவரு என் தங்கச்சி வெட்டுறதுக்கு அருவாளை தூக்கிட்டு வரலாம்? இப்பவே நான் என்ன ஏதுன்னு கேட்டு வரேன்.
அதெல்லாம் கேட்டாச்சு, விட்டு தொலைங்க. மறுபடியும் இப்ப நீங்க அருவாளை தூக்கிட்டு போனா உங்களை பிடிச்சி ஜெயில வச்சிருவாங்க. என்ன அவரு வெட்ட வந்தப்போ ஆனந்த் தான் தடுத்தே விட்டானே. ஆனந்த் மட்டும் இல்லைன்னா அவரே கண்டிப்பா என்னைய வெட்டி இருப்பாரு.
அப்படியா? ஆனந்த இதை என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையே.
நீங்க இப்படி கோவப்படுவீங்கன்னு உங்ககிட்ட எதுவுமே சொல்லல.
அதுக்கு இவ்வளவு பெரிய விஷயத்த மறைக்கிறதா?
ஆனந்தப்பா, அதுக்கு போலீஸ் கம்ப்ளைண்ட் எல்லாம் உங்க தங்கச்சி கொடுத்துட்டாளாம். அவரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டாங்களாம்.
தங்கச்சி அப்படியாம்மா?
ஆமாண்ணே, கொலை பண்ற அளவுக்கு போயிட்டாரு. இதுக்கப்புறமும் சம்மந்தி அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்னா என்ன வேணாலும் நடக்கலானே. அதனால தான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன்.
நல்ல விஷயம் தாம்மா பண்ணுனா. என்கிட்ட மட்டும் முதல்ல சொல்லியிருந்தா அவரை நான் போய் வெட்டியிருப்பேன்.
சும்மா இருங்க, வெட்டுவேன் குத்துவேன் சொல்லிக்கிட்டு. என்ன என்ன போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன்னு பிரியங்கா புருஷன் அவளை அடிச்சு துரத்தி விட்டுட்டானே வீட்டை விட்டு.
என்னம்மா சொல்றா?
ஆமாண்ணே, அவங்க அப்பா மேல நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன்ல, அதனால பிரியங்கா புருஷன் பிரியங்காவை அடிச்சு துரத்திட்டானே. பிள்ளை பாம்போல அழுதுட்டு எங்க வீட்டுல வந்து நின்னா.
சரி, குடும்பம் மொத்தமா ரவுடி குடும்பமா தான் இருக்கும் போல. அப்பங்கார வெட்டுறதுக்கு அருவாளோட வந்திருக்கான். மவன் கெட்டுன பொண்டாட்டி அடிச்சு துரத்தி விட்டுட்டானோ. இந்த மாதிரி ஆட்களை நான் பார்த்ததே இல்லை.
ஆமானே, பெரிய தப்பு பண்ணிட்டோனே. என் பிள்ளைக்கு அவனை தாலி கட்டவே விட்டுருக்க கூடாது. தாலி கட்ட விட்ட மத்தியில அதான் நம்ம செஞ்ச பெரிய தப்புனே.
நீ நம்ம அவசரப்பட்டுட்டா.
என் பிள்ளை தானே, கல்யாணம் முடியலன்னா மடமேடையை விட்டு இறங்க மாட்டேன்னு சொன்னான். கல்யாணம் வரைக்கும் போன பிள்ளையோட கல்யாணம் நின்னு போச்சு இல்லனே. அதனாலதான் அவரு தாலி கட்ட சொன்னேன்.
எல்லாத்துலயும் அவசரமா உனக்கு. அதனாலதான் இப்ப புள்ள வாழ்க்கை இப்படி கெட்டு போய் நிக்குது.
ஆமானே, நான் தான் தப்பு பண்ணிட்டேனே. என் பிள்ளையோட வாழ்க்கையை கெடுத்து என் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டேனே. கல்யாணம் முடிஞ்ச பிறகு என் பிள்ளைய வாழ வைக்க மாட்டேன்னு சொன்னதுனால என் புருஷன் அவ கழுத்துல தாலி கட்ட சொன்னேன். இப்போ அதையே புடிச்சிட்டவே நிக்காமனே. எதுக்கு எடுத்தாலும் என் பிள்ளை வாழ்க்கையை பணைய வச்சிருயாவ. ஆரம்பத்துல இருந்து அந்த வீட்டுல வாழ்றதுக்கு என் மவளுக்கு இஷ்டமே இல்லனே. தினம் தினம் ஒரே கொடுமையில தான் அனுபவிச்சுட்டு இருந்திருக்கா. என்கிட்ட சொல்லுவா, என்னால அங்க இருக்க முடியலம்மா, தயவு செஞ்சு என்னைய கூட்டிட்டு போயிருங்கன்னு. நான் தான் உனக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு இங்கேயே தான் இருக்கணும்னு சொல்லுவேன். எத்தனை தடவை தெரியுமா திட்டி திட்டி அந்த வீட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வந்தேன். ஆனா இதுக்கு மேல அந்த வீட்டுல எனக்கு இவ்வளவு விட இஷ்டமே இல்லனே. என் பிள்ளை கை நீட்டி அடிச்சுட்டா பாத்தியலா, இதுக்கு பிறகு என் பிள்ளை அங்க இருக்கவே கூடாதுனே.
என்னமா சொல்ல வரா?
அவரே அடிச்சு துரத்திட்டு உன்னை டைவர்ஸ் பண்ணிடுவேன், உனக்கு கேஸ வாபஸ் வாங்கிருன்னு சொல்லியிருக்காரு.
டைவர்ஸ் சொன்னானா?
ஆமானே, ஆமா மாமா, அவரு அடிச்சுட்டு என்னைய டைவர்ஸ் பண்ணிடுவேன்னு சொன்னாரு. அதனாலதான் நான் இங்க வந்துட்டேன். என்ன இன்னைக்கு கேஸ் வாபஸ் வாங்குன்னு சொல்லி அடிச்சு துரத்துறவேன். நாளைக்கு எங்க அத்தை கூட உங்க அப்பா வந்து வாழ சொல்லுன்னு சொல்லுவானே. அந்த குடும்பமே சரியில்லைனே, சரியில்லாத குடும்பம். அந்த குடும்பத்துல போய் என் பிள்ளை வாழக்கூடாதுன்னு இதுக்கு மேல. அதனால அந்த குடும்பத்தோட வாழ்றதை விட அவன் டைவர்ஸ் பண்ணிட்டு என் வீட்டுல இருக்கலாம்னு நான் முடிவு பண்ணிட்டேன். சரியான விளங்காத குடும்பம்னே அந்த குடும்பம்.
இங்க பாருங்க, எங்க அத்தை குடும்பத்தை அப்படி பேசாதுங்க. அவிய ரொம்ப நல்லவிய தான்.
ஏ கோமரி, இப்ப வாங்கிட்டா வீல பத்தி சர்டிபிகேட் கேட்டமா? நல்லவியல நல்லவிய நல்லவிய தான் இப்படி அடிச்சு துரத்துவாப்ல. வாய் மூடி சத்தம் கேட்டாம உள்ள போயிரு சொல்லிவிட்டேன். இதுக்கு மேல ஏதாவது பேசினா நல்லா இருந்துக்கிடாது. தேவையில்லாத இடத்துல எல்லாம் மூக்க நுழைக்க வேண்டியது. என்ன என் பிள்ளை இனிமேட்டு அங்க அனுப்ப வேண்டாம் நானும் முடிவு பண்ணிட்டேனே. டைவர்ஸ் பண்ணிட்டு இவளுக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைச்சிட்டேன்.
எதுக்குமா? அவன் இவளை அடிச்சானா அவன் கைய உடச்சியே அவன் கூடயே வாழ வைப்போம். கைய உடைச்சிட்டா எப்படி அடிக்கான்னு நம்மளும் பார்ப்போம்.
இல்லனே வேண்டானே, இதுக்கு மேல இவ அங்க போனா என் புருஷனையும் நான் இழக்க வேண்டியது இருக்கும். அது சரி வராதுனே. இவ வாழ்க்கையை காட்டி காட்டி என் புருஷனையும் என்கிட்ட இருந்து பிரிச்சிருவாவே. அந்த குடும்பமே சரியில்லைனே. அதனால இதுக்கு மேல அந்த குடும்பத்து கூட வாழ வேண்டாம், டைவர்ஸ் பண்ணிடலானே.
தங்கச்சி, பிரியங்காவோட வாழ்க்கை
என்ன அங்க போனா பிரியங்காவோட வாழ்க்கை நல்லா இருக்காது, என் வாழ்க்கை நல்லா இருக்காதுனே. என் புருஷனை என்கிட்ட இருந்து பறிச்சிருவாவ, பிரியங்காவோட வாழ்க்கையும் கெடுத்துருவாவ. அவ என் வீட்டுல இருந்தா வச்சு அவ நிம்மதியா இருப்பானே. என் புருஷனும் என் கூட இருப்பாரு. இவளை மறுபடியும் சமாதானப்படுத்தி கொண்டு போய் அங்க விட்டோம்னா எங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையும் கெட்டு போயிடும்னே. அதுக்காக தான் சொல்றேன்.
அப்போ அன்னைக்கு நான் அவ்வளவு சொன்ன பிறகும் மாப்பிள்ளை திருந்தல, மறுபடியும் அங்கதான் போறாரு. என்ன
என்ன அவரு ஒழுங்கா தானே இருக்காரு. ஆனா அவியதான் அவரை இருக்க விட மாட்டேங்க. அவ அந்த மீனா அன்னைக்கு தாலி கட்டினா மட்டும் போதும் தானே சொன்னா. இப்ப என்னடா என் புருஷன் கூட வாழணும்னு ஆசைப்படியானே. எப்ப பார்த்தாலும் தனி வீடு வாங்கி வாங்கி அவரை கூப்பிட்டுட்டே இருக்காவ. ஏற்கனவே ஒரு தனி வீடு வாங்கினாவ, அதுல நான் போய் உட்கார்ந்துட்டேன். இப்போ இன்னொரு வீட்டை வாங்கி அவ பேரு கொடுத்துருக்காவ. அதுவும் நான் இப்ப இருக்க வீட்டுக்கு எதிர்த்த வீடுனே. இதுக்கு மேலேயே அங்க இருந்தா சரி வராதுன்னு நான் புறப்பட்டு இங்க வந்துட்டேன். என் மவளுக்கு டைவர்ஸ் ஆகி அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கிற வரைக்கும் நான் இங்கதான் இருக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கேனே.
ராசாத்தி, நீயும் உன் பிள்ளைகளும் எவ்வளவு நாள்னாலும் தாராளமா இங்க இருக்கலாம். ஆனா இந்த ஒரு சின்ன பிரச்சனைக்கு எதுக்கு டைவர்ஸ் பண்ணனா நான் வந்துட்டு பேசியேன்.
வேண்டவே வேண்டானே, இதுக்கு மேல போய் யாருமே பேச வேண்டானே. இந்த பிரச்சனை இதோட விட்டுறலாம். அப்பதான் என் வாழ்க்கை என் பிள்ளை வாழ்க்கை நல்லா இருக்கும்னே. அங்க போய் பேசினாலே என் வாழ்க்கை சேர்ந்து தானே கெட்டு போகும் சொன்னா புரிஞ்சுக்கணே. அந்த குடும்பமே நம்மளுக்கு வேண்டாம், இதோட தலை முழுகிடுவோம். நான் இங்கேயே இருக்கேனே. என் பிள்ளைக்கு டைவர்ஸ் ஆன பிறகு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து நீயே கட்டி வைனே.
சரிம்மா தங்கச்சி, அழாத. அண்ணன் நான் இருக்கேன், நான் பாத்துக்கிட்டேன்.
என்னை அது வரைக்கும் நான் இங்கேயே இருக்கலாம்லனே.
தாராளமா இருக்கலாமா. உன்னை யார் என்ன சொல்ல போறா? என் பேச்ச மீறி யாரும் உன்னை எதுவும் சொல்ல மாட்டாவ. உன் மகளுக்கு நான் ஒரு நல்ல பையனா பாக்குறேன். டைவர்ஸ் ஆகட்டும், அவளுக்கு நல்லபடியா கல்யாணத்தை முடிச்சு வைப்போம்.
என்ன நீங்க சொன்ன பிறகு தானே எனக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கு. இதுக்கப்புறம் எல்லாத்தையும் நீங்க பாத்துக்கிடுவீங்கன்னு எனக்கு ஒரு சந்தோஷம் வந்துட்டேனே. மனசுக்கு நிம்மதியா இருக்கேனே இப்பதான்.
மாப்பிள்ளை எங்கம்மா?
அவரு உள்ளதானே இருக்காரு. அவர் அங்க விட்டுட்டு வந்தா சரி வராதுன்னு அவரையும் சேர்த்து கூட்டிட்டு வந்துட்டேனே. என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்கிற வரைக்கும் நாங்க இங்கதான் இருக்க போறோம்.
சரிம்மா, தாராளமா இருங்க. சீக்கிரம் டைவர்ஸ் ஆகட்டும். நானே பிரியங்காக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கேன்.
ம் சரினே. இவன் மட்டும் உங்க அப்பா அம்மா கூட இருப்பானா? நான் மட்டும் எங்க அப்பா அம்மா கூட ஒரு பான் கூட போட்டு பேசக்கூடாதா? அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாங்க அவங்க? எங்க அம்மா கூட ஏதோ ஒரு சின்னதா ஒரு தப்பு பண்ணிட்டாங்க. எங்க அப்பா ஒரு தப்புமே செய்யல, பாவம் அவரு. இவனால எங்க அப்பாவும் அம்மாவும் கஷ்டப்படுறாங்க. எங்க அம்மா தப்பு பண்ணாங்கன்னா நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா எதுக்காக பண்ணாங்க? என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைச்சுதானே பண்ணாங்க.
ஆபீஸ்ல வேலை செய்யறவங்க தொல்லை தாங்க முடியல, நான் தான் ஒரு வார்த்தை சொன்னேன். அதுக்காக தான் இப்படி பண்ணிட்டாங்க. எங்க கெட்ட நேரம் நான் போய் அதுல மாட்டிக்கிட்டேன். நான் மட்டும் அன்னைக்கு போகாம இருந்திருந்தா இப்படி நடந்தே இருக்காது. அவளை பிடிச்சி மிரட்டி இருப்பாங்க, அவளும் அவனை விட்டுட்டு போயிருப்பா. நான் போனதுனால தான் என்னை மாத்தி கடத்திட்டாங்க. எங்க அம்மாவும் இவன் மேல கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டாங்க. அதனாலதான் இது இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிட்டு. இல்லைன்னா இது சாதாரணமா முடிய வேண்டிய ஒரு விஷயம். எல்லாம் என் நல்லதுக்கு தானே செஞ்சாங்க. எதுக்காக இவன் அவங்க கூட எல்லாம் பேசக்கூடாதுன்னு கண்டிஷன் போட்டு வச்சிருக்கான்? நான் என்ன மனுஷியா இல்ல மாடா? பெத்தவங்க கூட கூட பேசாம இப்படியே உட்கார்ந்து இருக்கிறதுக்கு கஷ்டமா இருக்கு.
என்னாச்சு? எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்கா?
இந்த வீட்டுல அழ கூட கூடாதா? நிம்மதியா நான் அழுதுட்டாவது போறேன். தயவு செஞ்சு எதுவும் கேட்காண்டா.
எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்கான்னு கேட்டேன். எனக்கு அழுதாலே சுத்தமா பிடிக்காது.
உனக்கு என்ன என்ன சுத்தமா பிடிக்காது எனக்கு தெரியும்.
நான் அப்படி சொன்னனா?
பிறகு இவ்வளவு நாள் ஆச்சு ஒரு போன் போட்டியா? நான் எப்படி இருக்கேன் என்ன பண்றேன்னு விசாரிச்சியா? நானே போன் போட்டு பேசினாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தா. என்னை உனக்கு பிடிக்காது தானே? என் மேல பாசமே இல்லை.
அப்படி நீ நினைச்சுக்கிட்டா நான் ஒன்றும் பண்ண முடியாது. இப்ப எதுக்கு இப்படி அழுதுட்டே இருக்கா? என்ன பிரச்சனை உனக்கு? இந்த வீட்டுல சாப்பாடு இல்லையா? இல்ல உன்னைய நிம்மதியா யாரும் இருக்க விடலையா?
சாப்பாடு இருக்கிறதுக்கு இடம்பு மட்டும் இருந்தா போதுமா? நான் என்ன மனுஷியா இல்ல மாடா? தின்னுட்டு தின்னுட்டு வந்து படுத்து கிடக்கிறதுக்கு.
என்ன பிரச்சனை உனக்கு? இப்ப என்ன வேணும்?
எங்க அப்பா அம்மாட்ட ஒரு பான் கூட போட்டு பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டால, அதான் கஷ்டமா இருக்கு.
இங்க பாரு அனுஷ்கா, உங்க அம்மா சரி கிடையாது. அவங்க கிட்ட நீ மறுபடியும் பேசுற வேலை வச்சுக்கிட்டா நம்மளை எப்படி பிரிக்கலான்னு பாப்பாங்க. நீ நினைக்கிற அளவுக்கு உங்க அம்மா நல்லவங்க கிடையாது.
அம்மானாலே நல்லவங்க தான். உங்க அம்மா உனக்கு நல்லவங்களா இருக்காங்களா? அது மாதிரிதான் எங்க அம்மா எனக்கு நல்லவங்க தான். அவங்க தப்பே செஞ்சாலும் எனக்கும் நல்லவங்க தான்.
உன்னையெல்லாம் என்ன சொன்னாலும் திருத்த முடியாது.
எங்க அப்பா அம்மாட்ட பேசணும்.
பேசணும்னு ஆசைப்பட்டா இப்பவே கிளம்பி உங்க வீட்டுக்கு போயிரு. இங்க இருந்துகிட்டு யாருக்கும் பேசக்கூடாது.
எப்படி சொல்லிட்டு போறான் பாரு. இவ்வளவு மனுஷனே இல்ல.